Hello viewers, welcome to HD Journeys. நாம இப்போ இருக்க இடம் வந்து ஒரு தீவு, ஒரு பெரிய ஆற்றுக்கு நடுவில் உள்ள தீவு. அது என்ன ஆறுன்னு கேட்டீங்கன்னா kollidam ஆறு. அந்த kollidam ஆற்றுக்கு நடுவில் வந்துட்டு ஒரு பெரிய தீவு இருக்கு. அதுதான் வந்துட்டு ramanur. ராமனூர்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல வந்துட்டு நம்ம இருக்கிறது வந்துட்டு ஒரு சின்ன கோவில். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பெரிய ஹிஸ்டரி உண்டு. அந்த ஹிஸ்டரி என்னங்கிறத வந்துட்டு நான் கொஞ்ச நேரத்தில் சொல்றேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த கோயிலை வந்துட்டு ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த கோயில் வந்து ஒருத்தர் கனவுல வந்து அவர் அந்த இடத்த தோண்ட சொன்னதாகவும் அதனால வந்து அந்த இடத்த தோண்டினாங்க. தோண்டி அந்த கண்டுபிடிச்ச கோயில் இது. அது pachaiyamman கோயில் இது. இது இப்போ இந்த கோயில் இருக்கிற இடம் வந்து எக்ஸாக்டா சொல்லணும்னா வந்து அந்த ஆட்டுக்கு நடுவில் தான் இருக்கு. kollidam ஆற்றுக்கு நடுவில் கண்டுபிடிக்கப்பட்ட கோயில் இது. எனக்கு எப்படி தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த கோயில். சுற்றிலும் இப்போ நிறைய மரம்லாம் வச்சு இப்போ ஒரு நார்மல் இடம் மாதிரி இருக்கு. ஆனால் இது கண்டுபிடிச்சப்ப பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஃபுல்லாகவே ஒரு ஆறு தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இது ஒரு ஆற்று மேடு மாதிரி இருக்கும். இது வந்துட்டு ஒரு ஆறு, ஆற்றுக்கு நடுவில் உள்ள கோயில். ஸோ அதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கூகுள் மேப்பில் இந்த தீவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ ரெண்டு பக்கமும் வந்து அந்த kollidam ஆறு போகுது. நடுவில் இருக்க தீவு தான் அந்த ramanallur. நம்ம அங்கே தான் வந்துட்டு இப்போ போய் பார்க்க போகிறோம். அதில் அந்த ஆற்றுக்கு நடுவில் இருக்க கோவில் அதையும் வந்து பார்க்க போகிறோம். அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனை வந்துட்டு அந்த கோயில் உள்ளவரே அவர் சொல்ல போகிறாரு. அதை நம்ம பார்ப்போம். இது வந்து அந்த கொள்ளிடமில் வந்துட்டு ஒரு வியூ நல்லா இருந்துச்சு. ஒரே ஒரு இடத்துல மட்டும் வந்து ஒரு சூரிய வெளிச்சம் அப்படியே உள்ளே இருந்து வெளியே மேகத்தை தொலைச்சிட்டு வெளியே வர மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுதான் அது. ஸோ அதையும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிட் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போது நம்ம அந்த பெரியவர் என்ன சொல்கிறாரு அந்த கோயிலை பற்றின்னு பார்ப்போம்.
இந்த கோயில் வந்து ஒரு 7 தலைமுறைக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். அது 2 தலைமுறைக்கும் பிற்பாடு 120 வருஷமாக மண்ணில் மூடப்பட்டு போச்சு. எனக்கு முன்னாடி உள்ள தலைமுறைக்கு தான் தெரியும் அந்த கோயில் இருந்தது, எங்களுக்கெல்லாம் தெரியாது. அது அதுக்காக பொறுக்க முடியாமல் மண்ணுக்குள்ளே 120 வருஷம் மண்ணுக்குள்ளேயே இருந்தது உள்ள. மறுபடி அதை போய் எங்கள் பங்காளி பையன் வெளியூரில் இருந்தாப்புல அவர்கிட்ட போய் கனவுல சொல்லி, இந்த மாதிரி தோண்டி எடுங்கப்பா, நல்லது கெட்டது நான் செய்யணும், மக்களை பார்க்கணும், மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து ஒரு மாதம் அங்கே உள்ளவங்கெல்லாம் சரி பண்ணி அப்புறம் தோண்டி எடுத்தது. தோண்டி எடுத்தோன்னா ஒரே நாளில் கிடைக்கல. முன்ன வரையும் தோண்டி பார்த்தோம் கிடைக்கல. சாயங்காலம் 7 5 6 மணிக்கு தான் கிடச்சிது கோயில். அதுலேருந்து விட்டாச்சு. அதுலேருந்து விட்டாச்சுன்னா மக்களுக்கு அந்த குறையெல்லாம் தீர்த்து வச்சுது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆக வைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டாக்கும், பெரிய பெரிய உத்தியோகத்துக்காரங்களுக்கு மேல் வேலைக்கு போகிறதுக்குன்னு உண்டு பண்ணும், எல்லா சௌகரியமும் செஞ்சு கொடுத்தது. இங்கே வந்து தொட்டி கட்டுறது, மஞ்சள் கயிறு கட்டுறது எல்லாம் உண்டு. அவங்கவுங்க கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கும். பெரிய பெரிய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்து 2 வருஷமாக. அதனால் நல்ல விசேஷமாக நல்ல கோயில், சக்தி வாய்ந்த கோயில்.
4 திக்குலையும் வந்து வருவாங்க. 100 மைலுக்கு அப்பாற்பட்டுலாம் இங்கே வந்து வருவாங்க கோயிலுக்கு.
நம்ம அந்த pachaiyamman கோயில் பார்த்துட்டு திரும்ப kollidam வந்திருக்கோம். நான் சொன்ன மாதிரி வந்துட்டு ramanallur, கரெக்டான பேர் வந்து ramanallur, ramanur அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் கரெக்டான பேர் வந்து நடுத்தெட்டு ramanallur அப்படின்னு சொன்னார் ஃப்ரெண்டு. இப்போ நமக்கு எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்துட்டு அந்த ramanallur. இது வந்துட்டு இதுக்கு அந்த பக்கம், அதாவது இது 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 ramanallur சொன்னல, ராமநல்லூருக்கு பின்னாடி வந்து ariyalur மாவட்டம். இப்போ நான் வந்துட்டு கொள்ளிடத்தில் நிற்கிறேன் பாருங்க, இது kollidam. இப்போ எனக்கு பின்னாடி தெரியாதது thanjai மாவட்டம். நம்ம பழைய வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த பொங்கி வரும் காவேரி அந்த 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 வீடியோ வந்துட்டு அங்கே எடுத்தது தான். அது thanjai மாவட்டம். இப்போ நம்ம வந்துட்டு நடுவில் நிற்கிறோம், kollidam ஆற்றில் நிற்கிறோம். நம்ம அடுத்தது வந்துட்டு thuthur போக போகிறோம். அது வந்துட்டு கொள்ளிடத்தை தாண்டி தான் போகணும், அது ஆற்றுல நடந்து போகணும். நம்ம வாங்க thuthur போகலாம். அது ஒரு சின்ன ஒரு கிராமம், அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க thuthur போய் பார்க்கலாம். நம்ம இப்போ இருக்கிற இடத்துக்கு பேர் மண்ணியார் vazhkai. நம்ம இங்கே போக போகிறதுக்கு பேர் thuthur. நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த நம்ம இருக்கிறது வந்து கொள்ளிடக்கரை. ஸோ இந்த கொள்ளிடக்கரை தாண்டி அந்த கடைசிக்கு தான் போகிறோம். அது வந்து thuthur. தூத்தூரில் என்ன ஸ்பெஷலுங்கிறத நான் தூத்தூருக்கு போகணும்னு சொல்கிறேன். இந்த ஆறை வந்து கடக்கிறது வந்து 1.5 கிலோமீட்டர் ஆற்றுல தான் நடந்து போகணும். வண்டியிலாம் போக முடியாது. இங்கே வண்டியில் போகணுன்னாக்கா அது கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் சுற்றி போகணும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ஆற்றுல தான் நடந்து போக போகிறோம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. இதோ வந்துட்டு இருக்காரு பாருங்க ஒருத்தர், எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் தான் நம்ம ஃப்ரெண்டு, நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வராரு. வாங்க thuthur போகலாம். இந்த கரையோரத்தை கவர் பண்ணுறேன். இது ஒரு சின்ன சிவன் கோவில், kollidam ஆறு. இதில் தான் நம்ம போகணும் இப்போது. அரச மரம், அதுக்கு பின்னாடி ஒரு 2-3 பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. நாம் இப்போது அதை தாண்டி அந்த பக்கம் போக போகிறோம். இங்கே வந்து மழை நல்லா பெஞ்சு ஆற்றுல நிறைய தண்ணி வரும்போது இங்கே பரிசல் இருக்கும், இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு. மற்றபடி வந்துட்டு தண்ணி கம்மியாக இருக்கப்போ வந்து அப்படியே மக்கள் நடந்தே போயிடுவாங்க. ஒரு 1.5 கிலோமீட்டர் அப்படிங்கிறப்ப நடந்தே போயிடுவாங்க. நம்மளும் இப்போ நடந்து தான் போகிறோம். வாங்க போகலாம். நம்ம தண்ணியில் நடம்பி இருங்கடா, அவசரப்படுறாங்க. நம்ம தண்ணியில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கூட்டாளிகள் கண்ணதாசன் ஹாய் சொல்லு மச்சான்.
ஹாய் மச்சான்.
அது மாலிக்.
ஹாய். அவ்வளோ வியூ அப்படியே காமிங்க.
ஸோ நம்ம எல்லாரும் தான் வந்துட்டு ட்ராவல் பண்ண போகிறோம்.
டேய் தண்ணியில போட்டு தானாடா உனக்கு.
இதுவே வந்து
சரி கொஞ்சம் பேர் போடா.
முட்டிக்கால் போறா பாருங்க. போ முன்னாடி போ.
ஆமா
முட்டிக்கால் வரைக்கும் இருக்கு. இதுலயே இன்னும் போகணும்.
தண்ணி முட்டி தண்ணி
என்ன அவ்வளோ தூரம் போகணும், கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் இருக்கு. ஓரளவு வந்தாச்சு. அதாவது வந்தாச்சுன்னா அந்த தண்ணியை விட்டு கொஞ்சம் வெளியே வந்தாச்சு. இதுக்கப்புறம் மணல் இன்னும் 1.5 கிலோமீட்டர் நடக்கணும். தண்ணியை விட்டு மேலே வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு பாலைவனத்தில் வந்த மாதிரி ஒரு ஃபீல். சுற்றிலும் ஒரே மண், இவ்வளோ பெரிய ஆறு பாருங்க. இது நல்லா இருக்கு. எனக்கே பேக்ரவுண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. நல்லா காற்று போகலாம். நம்ம அக்கறைக்கு வந்தாச்சு. 1.5 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நடந்திருக்கோம். பின்னாடி ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஒரு வியூ பார்க்கலாம். இதுதான் கரை. நம்ம அங்கே தான் போக போகிறோம்.
மாமா நம்ம பேர் வச்சிருக்காரு.
நாம் இப்போது thuthur உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே இருக்க பசுமையான வயல்கள் வந்து நம்மளை வரவேற்றுச்சு. நம்ம இப்போது உள்ளே போய்கிட்டே இருக்கோம் தூத்தூருக்குள்ளார.
நம்ம இப்போ பார்க்குற ஆறு பேர் பொன்னார். இது வந்து கொள்ளிடத்துலேருந்து பிரிஞ்ச ஒரு ஆறு இது. ஸோ இது அந்த பக்கத்தில் thuthur அந்த ஊருக்குள்ள உள்ள வயல்களுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சறதுக்காக வெட்டின ஒரு ஆறுன்னு சொல்கிறாங்க. இந்த ஆறு வெட்டினப்போ வந்துட்டு பொன்னிறத்தில் காட்சி அளிச்சதாகவும் அதனால் வந்துட்டு பொன்னார் அப்படின்னு பேர் வச்சதாகவும் வந்துட்டு ஃப்ரெண்டு சொன்னார். இப்போது இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆறு போய் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி அந்த ஒரு கிணறுக்குள்ளே போகுது பார்த்தீங்களா. இதுக்கு கீழே போகுது பார்த்தீங்கன்னா இதுக்கு தண்ணி கீழே போகும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு போகும். நம்ம அதையும் பார்ப்போம். அது காட்டாறு, அது வந்துட்டு மருதையாறு அப்படின்னு அதுக்கு ஒரு பேர். நம்ம அதை பார்ப்போம். இப்போ ஒரு ஆறு இன்னொரு ஆறு கிராஸ் பண்ணுது, அதான் பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கிட்ட போய் பார்ப்போம். இதுதான் நம்ம பார்த்த அந்த பொன்னார். பொன்னார் இதுக்குள்ளே போகுது பார்த்தீங்களா. இது இப்படியே வந்து இந்த ரோடு தெரியுதுல்ல, இந்த ரோடு கீழே தான் அந்த ஆறு போகுது. ரோடு கீழே அந்த ஆறு போகுது. இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஒரு ஆறு ஆக்சுவலாக. இது காடு மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா. இது வந்து இப்போ அது அந்த ஆற்றுல வந்துட்டு நிறைய அந்த கருவை மரம் முளைச்சிருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி ஆறு மாதிரி தெரியல. ஆனால் இது ஒரு ஆறு. இதுக்கு பேர் மருதை ஆறு, காட்டாறு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இது அப்படியே போயிட்டு இந்த ஆறை இந்த கீழே ஒரு ஆறு போகுது, மேலே அந்த ஆறை கிராஸ் பண்ணி அப்படியே போய் கொள்ளிடத்தில் சேருது. அதுதான் வந்து இந்த இடத்தோட ஸ்பெஷல். இதுக்கு பேர் லோவர் டேங்க் அப்படின்னு தூத்தூரில் சொல்கிறாங்க. நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். இதுதான் அந்த மருதையாறு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஆறு தான். ஆனால் வந்துட்டு தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக வர்றதுனால வந்துட்டு ஒரு பக்கத்தில் ஆறை விட்டுட்டு பாக்கி உள்ள இடத்த வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி அதிகமாக வர்றப்போ எல்லாம் அடிச்சுட்டு போயிடும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. பட் அந்த இருக்கிற டயத்தில் வந்துட்டு யார் வேணாலும் இங்கே வந்து விவசாயம் பண்ணிப்பாங்களாம். ஸோ அதனால் விவசாயம் நடந்துட்டு இருக்கு இங்கே. இது இன்னொரு பக்கம் அங்கே நிற்கிறது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல, போய் தான் கேட்கணும். இது அந்த பொன்னார் வெளியே வர வழி. நம்ம திரும்ப கொள்ளிடத்துக்கு வந்தாச்சு. நம்ம வந்த kollidam தான் அது. தண்ணி போகுது. இதில் வந்து இதுதான் வந்து அந்த பொன்னார் பிரிகிற இடம். ஸோ அந்த அப்படியே கொஞ்சம் அப்படியே கரை மாதிரி ஒதுக்கி விட்டுருக்காங்கல்ல, அதில் தான் அப்படியே வந்து அப்படியே பிரிஞ்சு அப்படியே வந்துட்டு அந்த பொன்னார் வந்து தூத்தூருக்குள்ளே போகுது. நாம் இன்னைக்கு ramanallur பார்த்துட்டோம். ராமநல்லூருக்கு அப்புறம் வந்து thuthur போயிட்டு தூத்தூரில் அந்த லோ டேங்க் பார்த்தோம். thuthur சுற்றி எல்லாம் பார்த்தாச்சு. நம்ம இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தது எல்லாமே வந்துட்டு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி அந்த தீவோட ஒரு பக்கம் வந்து தஞ்சை மாவட்டம், ஒரு பக்கம் ariyalur மாவட்டம், நடுவில் இருக்க தீவு. ஸோ ரொம்ப ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணாலும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, thanks for வாட்சிங்.